வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் மேச ராசிக்காரர்களுக்கு ஜூன் 30 பிறகு என்ன பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பல தகவலுமே தருங்க. மேச ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாவே பொதுவாக இவங்க நீதிமான்களாக தாங்க திகழ்வாங்க. 12 ராசியிலுமே முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க எப்பவுமே எதுலேயுமே முதன்மை பெற்றவங்களாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற எண்ணம் அவங்கக்கிட்ட இருக்கிறது எப்பவும் ஒரு இயல்பான குணமாகவே இருக்குங்க. பெரும்பாலும் இவங்க கொஞ்சம் கோபக்காரங்களாகவும் இருப்பாங்க. அநீதியை கண்டா பொங்கி எழுவுறவங்க அப்படின்னே சொல்லலாங்க. எதுலேயுமே எவங்களையுமே சார்ந்து இருக்க மாட்டாங்க. தனித்துவமாக தெரியணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு செயலையுமே வந்து திறமையாக செயல்படக்கூடியவங்கன்னே சொல்லலாங்க இந்த மேசராசிக்காரங்களை. ஆனால் வந்துட்டு இவங்களை சுற்றி எப்போவுமே நண்பர்கள் கூட்டம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் கூடி மகிழ்ச்சியாக இருக்கிறத விரும்பக்கூடியவங்களுமே இந்த மேசராசிக்காரங்க தாங்க. ஆனால் அவங்களது செயல்திறன் எப்படி இருக்கணுமா, தனித்துவம் வாய்ந்த ஒன்றா தாங்க இருக்கும். எந்த செயல்லையுமே ஒரு துடிப்பும் வேகமும் அதிகமாக இவங்கக்கிட்ட இருக்குங்க. எவங்களையுமே அவ்வளோ சீக்கிரம் எளிதில் நம்பக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட கட்டாயம் இல்லைங்க. அதன் பிறகு எந்த ஒரு நம்பிக்கைக்குமே அவங்க வந்துட்டு தப்பி தவறி கூட இவங்க மேலே வச்ச நம்பிக்கை மேலே ஒரு சின்ன துரோகம் கூட செய்யாதவங்கன்னே சொல்லலாங்க மேச ராசிக்காரங்களை. இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட மேச ராசிகளுக்கு பலவீனம் அப்படி என்னன்னு பார்த்தா இவங்க வந்துட்டு கொஞ்சம் கோபம் கொள்ளும் குணம் இவங்கக்கிட்ட இருக்குங்க. சட்டுன்னு கோபம் வந்துடும். அது மட்டும்தாங்க இவங்கக்கிட்ட பலவீனமாக இருக்கும். ஆனால் வந்துட்டு இவங்க கோபம் வந்துட்டு ஒரு சிறந்த செயலுக்காக தான் இருக்கும். எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறோம் அப்படிலாம் இல்லைங்க. தவறு இருந்தால் கண்டிப்பாக கோபப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க செஞ்ச செயல் தவறு அப்படின்னு அவங்களுக்கு உண்மை தவறு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்களா, இவங்க கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாமல் மன்னிப்பு கேட்குற குணமுமே இவங்கக்கிட்ட இருக்குங்க. இவ்வளவு சிறந்த நன்மை நல்ல பழக்கம் கொண்ட குணம் கொண்ட மேசராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு வரப்போகும் நாட்களில் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் மேச ராசிக்காரங்க கிட்ட இன்னொரு குணம் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தோம், தேனியை போல் சுறுசுறுப்பாக இயங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மணி நேரம் கூட இவங்களால் எதுவும் செய்யாமல் அமைதியாக இருக்கவே முடியாதுன்னு சொல்லலாங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எதுவுமே செய்யாமல் நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு அப்படின்னு சொன்னாவே போதுங்க. அவங்களால அப்படி அவங்களோட செயலை கட்டுப்படுத்திட்டு அமைதியாக இருக்கவே முடியாதுங்க. இவங்க வந்துட்டு பொதுநல சிந்தனைகளில் சற்று தூக்கலாகவே இருக்கும்னு சொல்லலாங்க. ஏன்னா வந்து பொதுநல சிந்தனையோடய இவங்க எனி டைம் இருப்பாங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே தானும் நன்றாக இருந்து தன்னை சேர்ந்தவங்களையும் நன்றாக இருக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நல்ல குணம் கொண்டவங்க யாருன்னு பார்த்தா இந்த மேசராசிக்காரங்க தாங்க.
இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட மேச ராசிக்காரங்க கடந்த காலங்களில் ரொம்பவும் கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. நிறைய செயல்களில் என்னடா இப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் துவண்டு காணப்பட்டிருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களை அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு உகந்த கடவுள் யாருன்னு பார்த்தா முருகன் தாங்க. நீங்கள் எந்த செயலில் ரொம்ப கவலைப்பட்டாலும் சரிங்க, முருகனை மனமாற வேண்டி பிரார்த்தனை செய்வதன் மூலம் உங்களது செயல்களில் ஏற்படும் தடைகளை முருகப்பெருமான் விளக்கி தருவாருங்க. நீங்கள் செய்கிற செயல் அனைத்துமே வெற்றி பெற முருகப்பெருமான் துணை கொண்டு செஞ்சுங்களா கண்டிப்பாக நல்ல பலன் பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்டில் முருகப்பெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. நாங்களும் முருகப்பெருமானிடம் உங்களுக்காக மேசராசி நல்ல உள்ளம் கொண்ட மேசராசிக்காரங்க செய்யும் அனைத்து காரியமும் நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும்னு சொல்லி நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம். மேலும் இந்த மேச ராசிக்காரங்க இருக்காங்க இல்லையா, இவங்க வந்துட்டு எந்த செயலிலுமே ரொம்ப துடிப்பாகவும் ரொம்ப வேகமாகவும் அந்த செயலை செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு மிகுந்த ஆர்வமாகவே இருப்பாங்கங்க. யாரையுமே அவ்வளோ சீக்கிரமாக எளிதில் நம்ப மாட்டாங்கங்க இந்த மேசராசிக்காரங்க. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு அவங்க வந்து தப்பி தவறி துரோகம் மட்டும் ஏதாவது செஞ்சுட்டாங்களே வச்சுக்கோங்களேன், அதன் பிறகு அவங்கக்கிட்ட நீங்கள் அவங்க பக்கம் தலை வச்சு கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க இந்த மேசராசிக்காரங்க. அதனால் நம்பிக்கைக்கு உறுத்தானவங்கன்னே சொல்லலாங்க. அவங்கக்கிட்ட நம்ம வந்துட்டு கெட்ட பேர் எடுத்துட்டா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்குறதுமே ரொம்பவும் கஷ்டம்னே சொல்லலாங்க. மேச ராசியில் இருக்க இவங்களுக்கு என்ன பலவீனம் அப்படின்னு பார்த்தா இவங்களோட கோபம் தாங்க. தவற உணர்ந்தால் சின்ன வயசான பசங்களாக இருந்தால் கூட சரிங்க, கொஞ்சம் கூட தயக்கம் காட்டாமல் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டுடுவாங்க. எதுலேயுமே ரொம்பவும் தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட இயல்பாகவே இருக்குங்க. அப்படி முடிவெடுத்துட்டாங்கன்னா அதன் பிறகு யார் சொன்னாலுமே அந்த முடிவுலேருந்து மாற மாட்டாங்க. அவங்க வந்துட்டு விளைவுகளை பற்றி கவலைப்படவும் மாட்டாங்கங்க. அவங்களுக்கு சரின்னு தோணிடுச்சுன்னா அந்த செயலை கட்டாயம் அவங்க செய்வாங்க. வாழ்க்கையில் இவங்களுக்கு 28 வயதுக்கு மேலே படிப்படியாக உங்களது வாழ்க்கை தரம் முன்னுக்கு வருங்க. அதன் பிறகு இவர்களின் மத்திய வயதான ஒரு 45 வயதுக்கு மேலெல்லாம் பெரும் சாதனை புரியக்கூடியவங்களாக தாங்க இருப்பாங்க. முன்கோபம் தாங்க இவங்களுக்கு ரொம்பவும் பலவீனமாக இருக்கும். நியாயத்தை இவங்களிடம் கண்டிப்பாக நாம் பார்க்கலாங்க. அந்த நியாயம் ஒரு செயலில் கண்டிப்பாக நியாயம் இவங்க பக்கம் கண்டிப்பாக இருக்குங்க. இவங்களை புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறவங்க கிட்ட கண்டிப்பாக இவங்க ரொம்பவும் நல்ல விதமாக பழகுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மேசம் ராசியில் உள்ள அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு இந்த வாரம் அப்படின்னு பார்த்தா உங்களது ராசியில் சந்திரனும் செவ்வாயும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குருவும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும், சுகஸ்தானத்தில் புதனும், ரணருண ரோகஸ்தானத்தில் கேதுவும், லாபஸ்தானத்தில் சனி பகவானும், அயன சயன யோகஸ்தானத்தில் ராகுவும் என இப்படி உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குங்க. இந்த கிரக நிலை அமைஞ்சிருக்கிறதுனால நடக்கும் கிரக மாற்றங்கள் உங்களுக்கு என்ன பலன் தரும் அப்படின்னு பார்த்தா இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ப இவங்க எத்தனை துன்பம் வந்தாலுமே சரிங்க, அதனை மனதுக்குள்ளே மறைச்சி வச்சுக்கிட்டு வெளியில் ரொம்பவும் மகிழ்ச்சியானவங்களாக இருக்கணும், அப்படி காமிச்சிக்கணும்னு நினைக்குவாங்க. அப்படிப்பட்ட மேச ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பல வகையிலுமே நற்பலன்கள் அள்ளித்தரும் வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குங்க. தெய்வ சக்தி அதிகரித்து காணப்படும் இந்த மாதம் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளியூர் பயணங்கள் செய்கிறீங்க இல்லையா, அதில் எல்லாமே மன மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்களது மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும் இந்த மாதம். எதிலுமே நீங்கள் கவனமாக பேசுவது ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா வந்துட்டு கவனம் இல்லாமல் பேசுவதன் மூலம் வீண் பழிகளுக்கு ஆளாக நேரிடுங்கிறதுனால நீங்கள் எது பேசினாலும் கொஞ்சம் கவனமாக பேசணுங்க. குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட எல்லாமே ஏதாவது மனம் நோகும்படியாக நீங்கள் பேசி கொஞ்சம் மன கஷ்டம் ஏற்படும் சூழ்நிலை இருக்குதுங்கிறதுனால நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கணவன் மனைவி எல்லாமே ஒருவருக்கொருவர் மனம் விட்டு கொடுத்து பேசி எந்த ஒரு முடிவுமே எடுத்தீங்களா அந்த முடிவு நன்மை தரும் முடிவாக இருக்குங்க. பிள்ளைகளது கல்வியில் நீங்கள் இந்த மாதம் கண்டிப்பாக கவனத்தை செலுத்தணுங்க. மேலும் பல சமயங்களில் உங்களுக்கு கெட்ட கனவுகள் வரக்கூடலாம். நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை விட்டு விலகி செல்வதற்கான வாய்ப்புமே இருக்குங்க. மனதில் கொஞ்சம் நிலையான எண்ணம் இருக்காது. கொஞ்சம் நெருக்கடி நிகழுங்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தம் இருந்து கொண்டே இருக்கிற சூழ்நிலை இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் சற்று தாமதமாக கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு தொழில் வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் கொஞ்சம் தொழில் விஷயங்களில் கொஞ்சம் சிக்கல் வருங்கிறதுனால கவனமாக இருக்கணுங்க. ஆர்டர்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து வாங்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஆர்டர் செய்த பொருளை டெலிவரி செய்கிறதா இருந்தாலும் ரொம்பவும் கவனமாக செய்யணுங்க. பண வரத்து கொஞ்சம் தாமதப்படலாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாமே கூடுதல் பணி சுமை இருக்குங்க. மேலும் வந்துட்டு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான பலன்கள் இருக்கிறதுனால நீங்கள் உங்களது வேலைகளை சரியாக முறையாக செஞ்சுட்டு வந்தீங்களா நல்ல பலன் கிடைக்குங்க. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் உங்களது பணிகளை நீங்கள் இந்த மாதம் சிறப்பாக செய்து முடிக்க ஏதுவாக அமையுங்க. மேலும் மேச ராசியில் உள்ள பெண்களுக்கு எல்லாமே தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மாதம் இதுன்னே சொல்லலாங்க. உங்களுக்கு பயணங்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகுங்க. எச்சரிக்கையாக பேசுவது ரொம்பவும் நல்லதுங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு மன துணிவு அதிகரித்து காணப்படுங்க. பண வரவு எதிர்பார்த்தபடி உங்களுக்கு திருப்திகரமாக அமையுங்க. காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். அரசியலில் இருக்கவங்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மாணவர்களுக்கு எல்லாமே கல்விக்காக செலவுகள் உண்டாகும் வாய்ப்பு இருக்குது. கல்வியில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இந்த மாதம் அதிகரித்து காணப்பட போகுதுங்க. மேசம் ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லோரையுமே வசீகரிக்கும் பேச்சை வளர்த்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் இருக்குங்க. முக்கிய நபர்களின் சந்திப்பும் அவர்களது உதவியும் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும் வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க.
அடுத்து மேசம் ராசியில் உள்ள பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. மனதில் தன்னம்பிக்கை தைரியம் அதிகரித்து காணப்படும். எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும் மாதம்னே சொல்லலாங்க உங்களுக்கு. அடுத்து கார்த்திகை 1ஆம் பாதம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் லாபஸ்தானத்தில் இருக்கும் கேதுவால் தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரம் தொடர்பான செலவுகள் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களது செயல்திறன் அனைத்துமே அதிகரித்து காணப்படுங்க. மேலும் உங்களுக்கு உங்களது தொழிலில் ஏற்படும் தடைகளிலிருந்து விடுபட உங்களுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி வருவதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் அனைத்து காரிய தடைகளுமே நீங்குங்க. எதிர்பார்த்த நல்ல வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் என்ன அப்படின்னு பார்த்தா செவ்வாய், புதன், வெள்ளி இந்த 3 கிழமைகளுமே அதிர்ஷ்ட கிழமைகளாக அமைஞ்சிருக்குங்க. அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு என்னன்னு பார்த்தா 9, 10, 11 இந்த 3 தினங்களுமே அதிர்ஷ்ட தினங்களாக அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்ட தினங்கள் 17, 18 இந்த 2 தினங்களும் சந்திராஷ்ட தினமாக இருக்கிறதுனால அன்றைக்கெல்லாமே நீங்கள் அனைத்து செயல்களிலுமே கூடுதல் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது ரொம்பவும் நல்லதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.